ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. صدق الله العلي العظيم. அல்லாஹினுடைய பேரருளால் 13வது நாளினுடைய தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மளுடைய தராவி தொழுகையை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் அவனை நின்று வணங்குவதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையானவர்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட வசனம் சூரத்துல் முஃமின் ஓதப்பட்டது, சூரத்துன் நூர், நேற்று விடப்பட்ட சூரத்துல் அம்பியா நபிமார்கள் என்கிற சரித்திரம் என்கிற வசனங்கள் எல்லாம் சூறாக்கள் எல்லாம் ஓதப்பட்டது. அம்பியா என்கிற சூறாவிலே வரக்கூடிய ஒரு வசனம், நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிற்குள் சென்றது குறித்து அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வதன்னூனி இஸ்ஸஹப முகாதிபன் ஃபதன்ன அல்லன் நக்திர அலைஹி. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தார்களிடத்திலிருந்து கோபித்து கொண்டு அவர்கள் வேறு ஊருக்கு செல்வதற்காக வேண்டி புறப்பட முற்பட்டார்கள். அப்போ ஃபனாதா ஃபில் துலுமாத், இருளிலிருந்து அவர்கள் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக், வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக், யா அல்லாஹ் நீயே பரிசுத்தமானவன். இன்னி குந்து மினல் ஸாலிமீன், நிச்சயமாக நான் பாவியாக இருக்கிறேன் என்கிற கலிமாவை நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றிற்குள் எப்படி போனாங்க? யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கூட்டத்தாரிடத்திலிருந்து ஒரு கட்டத்திலே கோபித்து கொண்டு வருகிறார்கள். வந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கப்பல் ஏறி வேறு ஒரு ஊருக்கு கடையை கடந்து வேறு ஊருக்கு போகலாம் என்பதாக நினைக்கிறார்கள். அப்போ ஒரு கப்பலில் ஏறுகிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்த கப்பலில் ஏறினார்களோ அந்த கப்பல் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக ஏற்றி விட்டார்கள், ஆள் அதிகமாக ஏற்றிட்டாங்க. அதனால யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போற கப்பல் இருக்கிறதே அது நடுக்கடலில் கொஞ்சம் ஒரு பக்கமாக சாய்ந்து விட்டது, கொஞ்சம் அப்படியே சாஞ்சிருச்சு.
இப்போ மக்கள் எல்லாம் பார்க்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் ஆன பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா கப்பல்ல இருந்து சில மூட்டைகள்லாம் தூக்கி வெளியே போடணும். அப்பதான் கப்பல் ஸ்டேபிளா நிற்கும். இல்லைன்னு சொன்னா எல்லாரும் சேர்ந்து கப்பல் தலைகீழ கப்பல் மூழ்கி எல்லாரும் மூத்தாக வேண்டியதான். இப்ப யாரை என்ன செய்யலாம், யாருடைய சாமானை தூக்கி போடலாம், யார் என்ன செய்யலாம், கடல்ல குதிச்சு நீச்சல் அடிக்கலாம். இப்படி என்ன செய்கிறார்கள், சீட்டு குலுக்கி போடுகிறார்கள். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பேர் சீட்டு குலுக்கி சீட்டில் எழுதி போடப்படுகிறது. பல நபர்களுடைய பெயர் எழுதப்படுகிறது, சீட்டு குலுக்கி போடப்படுகிறது. யாருடைய பெயர் வருகிறதோ அவர்கள் என்ன செய்ய வேண்டும், தண்ணீரிலே குதிக்க வேண்டும். இப்போ சீட்டு குலுக்கிறார்கள். முதலாவது தடவை எடுக்கிறார்கள், ஹஜ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் வருகிறது. இரண்டாவது தடவையும் சீட்டு குலுக்கி எடுக்கிறார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய பெயர் வருகிறது. மூணாவது தடவையும் சீட்டு குலுக்கி எடுக்கிறார்கள், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பெயர் வருகிறது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் விளங்கிக்கிட்டாங்க, சரி ரப்பு ஏதோ நம்ம சோதிக்க விரும்புறான், மூணு தடவை நம்ம பேர் வந்துருச்சு, அல்லாஹ் ஏதோ சோதிக்க விரும்புறான், என்ன நாட்டம் என்று தெரியல, அல்லாஹ் என்ன நாடினாலோ அது நடக்கும் என்பதாக சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கடலுக்குள் குதிப்பதற்கு ஒத்துக்கொண்டு விடுகிறார்கள். இப்ப யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் கடல்ல குதிக்கிறாங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு திமிங்கலம் என்ன செய்கிறது, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அப்படியே முழுங்கி விடுகிறது. எந்த ஒரு டேமேஜும் இல்லாம, இந்த கடிச்சு கொதறி சாப்பிடுறதெல்லாம் இல்லை. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே முழுங்குது அந்த திமிங்கலம். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் மீனுடைய வயிற்றுக்குள் சென்று விடுகிறார்கள். அங்கதான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் துஆ செய்றாங்க. வனாதா ஃபில் துலுமாத், இருளிலே இருந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். அங்கே இருளிலே என்பதாக வார்த்தை வருகிறது. தஃப்சீர்ல எழுதுறாங்க, மூன்று விதமான இருள் இருந்தது. ஒன்று இரவு நேரம், இன்னொன்று ஆழ்கடலினுடைய இருள், இன்னொன்று மீன் வயிற்றுக்குள் இருக்கக்கூடிய இருள். அப்போ மூன்று இருள்கள் இருக்கிறது. அந்த இருள்களிலே அல்லாஹ்வை அழைக்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக், யா அல்லாஹ் நீ பரிசுத்தமானவன், யா அல்லாஹ் வணங்குவதற்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. சுபஹானக் நீ பரிசுத்தமானவன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், யா அல்லாஹ் நான் தப்பு பண்ணிட்டேன், யா அல்லாஹ் அந்த சமூகத்திடத்திலிருந்து நான் கோபித்துக் கொண்டு வந்திருக்க கூடாது, நான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிரு என்பதாக சோதனையின் போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடிய அந்த ஆயத்துகளை, விஷயங்களை, கலிமாவை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரி, இங்க நமக்கு என்ன விஷயம்? அந்த ஆயத்துக்கு அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், ஃபஸ்தஜப்னா லஹு, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் பதில் அளித்தோம், வனஜ்ஜைனாஹு மினல் கம், அவருடைய சோதனையை நாம் நீக்கினோம் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகம் இது கவனிக்கத்தக்க வாசகம். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், இவ்வாறு தான் ஒட்டுமொத்த முஃமின்களிலிருந்து எல்லோரும் சோதனையின் போது யாரெல்லாம் இந்த கலிமாவை ஓதுவார்களோ யூனுசுக்கு அல்லாஹ் எப்படி பதிலளித்தானோ அது போல சோதனைக்காரர்களுக்கு அல்லாஹ் பதிலளிப்பான் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அருமையானவர்களே, சோதனையின் போது இந்த கலிமாவை ஓதுகிற போது அல்லாஹ் சோதனை இல்லாமல் ஆக்கி விடுகிறான் என்பதாக சொன்னான். வகதாலிக நுஞ்சில் முஃமினீன், எல்லா மக்களும் சோதனையின் போது இந்த கலிமா ஓதுனீங்கன்னு சொன்னா இந்த கலிமாவின் காரணமாக உங்களுடைய சோதனைகள் அது ஒண்ணுமே இல்லாமல் ஆகிவிடும் என்பதாக சொன்னான். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ் சொன்னாங்க பெருமானா அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம், யார் இந்த லா இலாஹ இல்லா இல்லா அந்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் என்கிற கலிமாவை ஓதி துவா செய்வார்களோ அவர்களுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொன்னாங்க. ஏன் ஏற்றுக்கொள்ளப்படும்? பொதுவாக துவால மூணு விஷயம் இருக்கணும்னு உலமாக்கள் எழுதுறாங்க. முதலாவது அல்லாஹ்விற்கு பிடித்த கலிமா இருக்கணும், முதல் விஷயம். ரெண்டாவது அல்லாஹ்வை புகழ வேண்டும், துவால அல்லாஹ் புகழணும். மூணாவது யாரெல்லாம் நான் பாவி என்கிற விஷயத்தை ஒத்துக்கொள்ளணும். முதலாவது அல்லாஹ்விற்கு பிடித்த கலிமா இருக்கணும், ரெண்டாவது அல்லாஹ்வை புகழணும், உச்சக்கட்டமான புகழ் இருக்கணும். மூணாவது நான் பாவி அல்லாஹ், நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு என்கிற வாசகம் அந்த துவால இருக்கணும். அதனால அந்த துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொன்னாங்க. இப்ப கொஞ்சம் இந்த சுபஹானல்ல லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குந்து மினல் ஸாலிமீன் எடுத்து பாருங்க. முதலாவது விஷயம் லா இலாஹ இல்லா அன்த, அல்லாஹ்விற்கு பிடித்த கலிமா, உலகத்திலேயே ஆக உயர்ந்த கலிமா தௌஹீத், லா இலாஹ இல்லல்லாஹ், அந்த கலிமா இந்த வாசகத்தில் இருக்கிறது. ரெண்டாவது வார்த்தை என்ன? சுபஹானக், அல்லாஹ் பரிசுத்தமானவன். முந்தைய நேற்று தான் சொன்னோம், அல்லாஹ் ஒரு கட்டத்தில் உச்சகட்டமாக புகழுவதற்கு ஒரு வார்த்தை இருக்குது, ஒரு கலிமா இருக்குதுன்னு சொன்னா அது சுபஹானக் என்கிற கலிமா. அப்ப உச்சகட்டமாக புகழக்கூடிய கலிமாவும் இதுல இருக்கிறது. மூணாவது என்ன சொன்னாங்க? இன்னி குந்தும் மினல் ஸாலிமீன், எல்லாம் நான் தப்பு செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு, எல்லாம் என்ன தப்பு செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிரு. அப்போ துவாவினுடைய மூன்று விஷயங்களும் அம்சங்களும் இந்த கலிமாவில இந்த திக்ரில பெறப்படுகிற காரணத்தினாலே யார் சோதனையின் போதும் இந்த துவா ஓதி இந்த திக்கரை ஓதி அவர் துவா செஞ்சாருன்னு சொன்னா அவருடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்கிற விஷயத்தை உலமாக்கள் சொல்லி காட்டினாங்க. அருமையானவர்களே, இதுதான் அல்லாஹ் தாலா இன்றைய சட்டங்கள், இன்றைய குர்ஆனினுடைய வசனங்களிலிருந்து சொல்ல வரக்கூடிய விஷயம். வ கதாலிக நுஞ்சில் முஃமினின், இவ்வாறு தான் முஃமின்களுக்கும் நாம் இந்த துவாவை கொண்டு உதவி செய்வோம், அவருடைய சோதனையை நீக்குவோம் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குர்ஆனுடைய சட்டங்களை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள்வானாக. வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.